கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கும் விடியா முதல்வர் ஸ்டாலின் பங்கமாக கலாய்த்த இபிஎஸ். போதைப்பொருள் குறித்த வழக்குகள் தமிழ்நாட்டில் அதிகமாகியுள்ளன. போதைப்பொருள் கடத்தல் மன்னன் என அழைக்கப்பட்ட ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டார். ஜாபர் சாதிக் கடத்திய போதைப் பொருட்கள் பிடிபட்டது தொடங்கி தமிழகத்தில் ஆங்காங்கே இருக்கும் போதைப்பொருள் கிடங்குகள், விற்பனை செய்பவர்கள் குறித்த வழக்குகளும் பதிவாகி வருகிறது. ஜாபர் சாதிக் வழக்கு பொறுத்தவரையில் அவர் திமுகவில் அயலக அணியில் நிர்வாகியாக இருந்தார். வழக்கு குறித்து தெரிய வந்ததும் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இதனால் திமுகவிற்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இந்த போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் குறித்து எதிர்க்கட்சிகள் திமுகவை நோக்கிய விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். தொடர்ந்து திமுக மீதான விமர்சனங்கள் எழுந்த நிலையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இது குறித்த விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அதிமுக ஆட்சியில் ஜாபர் சாதிக் மீது வழக்கு இருந்ததாகவும் அப்போதைய ஆளும் கட்சியான edappadi தலைமையிலான அதிமுக அரசு வழக்கை சரியாக நடத்தவில்லை என்றும் அன்று ஜாபர் சாதிக்கிற்காக ஆஜரானது பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் என்றும் கூறியிருந்தார் அமைச்சர் ரகுபதி. தற்போது எதிர்க்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார். இந்த பதிவில் புதுக்கோட்டை மாவட்ட அறந்தாங்கியில் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் மற்றும் கஞ்சாவை திருச்சி சுங்கத்துறையினர் பறிமுதல் செய்த சம்பவத்தை முன்னிறுத்தி திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலினையும் விமர்சிக்கும் வகையில் இந்த விடியா ஆட்சியில் போதைப்பொருள் புழக்கம் கட்டுக்கடங்காத நிலைக்கு சென்று விட்டதாகவும் அதிமுக ஆட்சியில் mk stalin அவர்களுக்கு தும்மல் வந்தாலும் தான் பதவி விலக வேண்டும் என சொன்ன முதலமைச்சர் இப்போதைய சூழலை கருத்தில் கொண்டு தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்யாதது ஏன் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் அதிமுக ஆட்சியில் தொடர்ந்து குரல் கொடுத்து அரசின் கவனத்திற்கு பல்வேறு விஷயங்களை கொண்டு சென்ற சமூக பொறுப்பாளர்கள் பலர் தற்போது திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரையும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ள இந்த போதைப்பொருள் விவகாரத்தில் மௌனமாக இருப்பது ஏன்? தமிழ்நாட்டில் பறிமுதல் செய்யப்படும் போதைப்பொருள் அனைத்தும் மத்திய அமைப்புகளால் தான் செய்யப்படுகின்றன. தமிழ்நாடு காவல்துறை கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கும் விடியா முதல்வரை போல இல்லாமல் போதைப் பொருட்கள் அற்ற தமிழ்நாடு என்ற நிலையை எட்டுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும் தனது கருத்தை பதிவு செய்திருந்தார் edappadi பழனிசாமி.